வீட்டில் இருக்கேன் தான் மக்களே பேரு. எந்நேரமும் வேலை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நேரம் கூட அம்மையால ரெஸ்ட் எடுக்க முடியல டி. என்னம்மா சொல்லிங்க? வீட்டில் தானே இருக்க, ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லியா? நாங்களாவது காலைல ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம், நீ வீட்லயே தானே இருந்துட்டு இருக்காமா? ஆமா டி, சொல்லுவியே வீட்டில் தானே இருக்கா, வீட்டில் தானே இருக்கானே. உங்களுக்கு காலையில் எழும்பி சமைச்சு போடணும், மத்தியானத்துக்கு சாப்பாடு தந்து விடணும், காலைக்கு தின்னணும், மத்தியானத்துக்கு தின்னணும், சாயங்காலத்துக்கு டீ போடணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், வீடு பெருக்கணும், வீடு துடைக்கணும். அப்பப்பப்பா எவ்வளவோ வேலை. இவ்வளோ வேலையை நாங்கள் செய்தாலும் உங்கள் வாயிலேருந்து ஒரு வர ஒரே வார்த்தை, வீட்டில் சும்மா தானே இருக்க. எனக்கு அது மட்டும்தான் புரியவே மாட்டேங்குது, சும்மா இருக்கேன்னா என்னதுன்னு. விடுங்க அம்மா, வருத்தப்படாதுங்க. ஏன் சித்திகிட்ட பேசுறீங்களோ? சித்திய மாதிரியே பேசுறியே? ஆமாட்டி, சித்திகிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன். சோபியும் சுபியும் ஸ்கூல்ல இருந்து டூரு கூட்டு போயிருக்காங்களாம், அங்க போயிருக்காங்களாம். அப்படியா? அதெல்லாம் சித்தியை வர சொல்லக்கூடாதாமா? நம்ம வீட்டுல இருந்து 2 நாள் நின்றுட்டு போயிருக்கலாம் இல்லையா? கூப்பிட்டேன், அவ வீட்டுக்காரரை விட்டுட்டு அவ வர மாட்டாளாம். அப்ப அங்கேயே இருந்துட்டு நானும் விட்டுட்டேன். அம்மா, சோபியும் சுபியும் வந்த பிறகு நம்ம ஒரு நாள் அங்க போயிட்டு வருவோமாம்மா? ஆமா மக்கா, போகணும். தங்கச்சி விட்டு போய் நிறைய நாள் ஆகுது.
ஏக்கா கொஞ்ச நேரம் ஃபோன் தாயா.
எப்பா மழை வரும் அக்காலாமே. ஃபோனை இப்போ தாண்டி சார்ஜர் போட்டேன்.
இவ்வளோ நேரம் நீ தானே யூஸ் பண்ணா, கொஞ்ச நேரம் தாயா, ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு தாரேன்.
நிஜமாட்டி இப்பதான் சார்ஜர் போட்டு அம்மிட்ட பேசியேன். கொஞ்சம் சார்ஜர் யாருன்னு அப்புறம் தாரேன்.
வாங்கிட்ட தான் ஃபோன் இருக்குன்னு ரொம்ப காட்டாதேன்னா, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு தானே தாரேன்னு சொன்னேன், தாயா.
தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்பதான் சார்ஜர் போட்டேன், நீ சும்மா போட்டோ எடுக்க தான் கேட்டுட்டு இருக்கா? சார்ஜர் ஏறட்டு.
எம்மா இங்க பாருங்கம்மா, ஒரு ஃபோட்டோ எடுக்க கேட்டதுக்கு இவ்வளோ பிகு பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு மட்டும் ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க.
நான் என்ன டீ போட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்? படிச்சதுக்கு வேணாம் படிச்சதுக்கு வேணாம்னு கேட்டியா, அதுக்கு வாங்கி கொடுத்தேன். ம் போட்டோ அடிக்கலாமே, போட்டோ பிறகு எடு.
உங்களுக்கு எப்போ உங்க மூத்த மகள் மேலே தான் பாசம். அவ என்ன சொல்லலாம் அதை தான் கேப்பிய, அவ சொல்றதை நம்பவும் செய்விய.
ஆமா வந்துட்டா.
எப்பா எப்பா.
ஏன் மக்களே, ஏன் என்ன ஆச்சு? என்ன ராணி, எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காவ?
நீங்களே கேளுங்கப்பா உங்க மூளோல.
எப்பா அவளுக்கு மட்டும் ஃபோன் வச்சிருக்கேன்லப்பா, ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஒரு போட்டோ எடுக்க கேட்டதுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காப்பா.
தங்கச்சி தானே மக்கா, குடக்க வேண்டியதானே.
எப்பா அந்த சார்ஜர் பின்னே கரெக்டா இல்லப்பா. இப்பதான் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி எடுத்து போட்டு சார்ஜ் ஏறுது. நான் சார்ஜர் ஏறினப்புறம் தரேன்னு சொல்லி அவளுக்கு பொறுமை இல்லாம நிக்க.
எப்பா இனி எல்லாம் எனக்கு அவ ஃபோன் வேண்டவே வேண்டாம், வேண்டாம்னா வேண்டாம். நீங்க எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்கப்பா.
போனா எதுக்கு போன் உனக்கு?
எப்பா அம்மா அப்படிதான் சொல்லுவாவ, எனக்கு ஒரு ஆப்பிள் ஐபோன் வாங்கி கொடுங்கப்பா.
1/4 கிலோ ஆப்பிள் வாங்கக்கே முடியாம இருக்கேன், இதுல ஐபோனா மக்களே?
எப்பா, எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்கப்பா.
போனு, சும்மா போனு. போட்டி, போய் படிக்க வேண்டிய வேலை இருந்ததே பாருட்டி.
ஆமா, நான் கேட்டா மட்டும் எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு என்கிட்ட வாங்க. அவள்கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசுங்க.
போல மாமா, போட்டி. நீயே உனக்கு ஃபோன் வாங்கி தந்துட்டு அவள்கிட்ட ஓவரா நாட்டிட்டு இருக்காத, புரியுதா? எங்கடா நம்மள என்ன திட்டலையேன்னு யோசிச்சேன். திட்டுங்க, நல்லா திட்டுங்க. போனை படிப்புக்கு தவிர வேற எதுக்காவது யூஸ் பண்ணதை பார்த்தேன்னு நினைச்சுக்க, போனை போட்டே உடைச்சிருவேன். சரி அம்மா. பாத்தியெல்லாம் மூணு ரெண்டரை என்ன நிலை நிக்கல்வ நீ? ம்?
விடு, கொஞ்சம் வளர்றதோட அப்படி இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் வளர்றதுல அப்படி இருப்பாவ. அப்புறம் இவள்கிட்ட திட்டு வாங்கி நமக்கு பழவிரும். அதுதான் சொல்ல வரையல.
விடு ராணி, பிள்ளை இல்லையா, அப்படிதான் இருப்பாவ.
என்னத்தை அப்பா, மூளை ஒரு வார்த்தை சொல்ல முடியல, உடனே வந்துருவாவ.
சரி சரி, போ போ.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.